Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற போளி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பருப்பு போளி. இது ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே சாஃப்டாக செஞ்சிடலாம். நான் இங்கே இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி செய்கிறதுன்னு காமிச்சிருக்கிறேன். பிகினர்ஸாக இருந்தால் கூட நீங்கள் இது செய்யும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டான பருப்பு போளி கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிற எல்லாமே இந்த கப்பில் தான் நான் மெஷர் பண்ண போகிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்து இந்த மாவை கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு எல்லாம் நல்லா திரண்டு வந்ததும் இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து இந்த மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். மாவு சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக தான் இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மேலே தடவி வச்சிட்டோன்னா இந்த மாவு காயாமல் இருக்கும். இப்போ இதை ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் அப்படியே சைடில் வச்சிடலாம். அப்படி பண்ணும்போது மாவு நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் நான் அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு மூணு கிண்ணம் அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரில் ஒரு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவு மாவுக்கு நமக்கு முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சரியாக இருக்கும். ஒருவேளை பூரணம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது இதுக்கு ஒரு விசில் ஆயிடுச்சு. போளி செய்கிறதுக்கு பருப்பை வந்து ரொம்ப மசிகிற அளவுக்கு வேக வைக்க வேண்டாம். இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டி ஆற வச்சிடலாம். பருப்பு அமுக்கி பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது சரியாக இருக்கும். இப்போது நல்லா ஆற வச்சு இதை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஆறு ஏலக்காவை சேர்த்து தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இங்கே இதை ரெண்டு வாட்டியாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஒன்று ரெண்டு பருப்பு முழுசாக இருக்கிற மாதிரியும் நான் அதை எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஒன்றேகால் கப் அளவுக்கு நான் வெல்லத்தை பொடிச்சு எடுத்துருக்கிறேன். அதை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் கிண்ணம் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்கும்போது நம்ம இங்கே அரைச்சி வச்சுருந்த அந்த பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி கம்மியாக சேர்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக இது ட்ரை ஆகி வரும்.
ஒருவேளை வெல்லத்தில் தூசி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த தண்ணியில் வெல்லம் கரையும் போதே அதை வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி பண்ணுங்க. தண்ணி மட்டும் கம்மியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் இது சீக்கிரமாக தண்ணிலாம் சுண்டி சீக்கிரம் இது கெட்டியாக வரும். இப்போது கொஞ்சம் நல்லா தண்ணி ட்ரை ஆகி வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்க விருப்பம் இருக்கிறவங்க இந்த டைமில் தேங்காய் பூ கொஞ்சம் நெய்யில் வறுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் பூ சேர்க்கல. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு அந்த போலியில் வந்து அந்த ஸ்மெல் வந்துடும். பாருங்கள், இப்போ இது நல்லா திக்காயிடுச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூரணத்தை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இதை நல்லா ஆற வச்சு நம்ம உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பூரணம் தயாராகிடுச்சு. பூரணம் நல்லா ஆறுனதும் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக நெய்யும் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக எண்ணெயும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லாவே சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் சப்பாத்திக்கு மாவு எடுக்கிற மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டிக்கலாம். இப்போது இந்த மாவை நான் தட்டி எடுக்கிறதுக்காக நான் ஆயிலோட கவர் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வாழை இலை கூட யூஸ் பண்ணி செய்யலாம். இந்த மாதிரி கவர்லேயும் நீங்கள் பண்ணலாம், அது ஈஸியாக இருக்கும். நம்ம பூரிக்கட்டை யூஸ் பண்ணி நம்ம தேய்க்க போகிறதில்ல. இப்படி பண்ணும்போது நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம், ஈஸியாகவும் இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ அந்த மாவை எடுத்து கொஞ்சமாக நம்ம தட்டி எடுத்துட்டு இதுக்குள்ளே அந்த பூரணத்தை வச்சு நம்ம அதை க்ளோஸ் பண்ணி எக்ஸஸாக இருக்கிற மாவை வந்து நம்ம எடுத்துடலாம். அப்படி எடுக்கும்போது நமக்கு போலி வந்து நல்ல தின்னான லேயரில் கிடைக்கும். இப்போ இந்த ஆயில் கவரில் செய்யும்போது நமக்கு தட்டின அந்த போலியை வந்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சப்பாத்திக்கு மாவு எடுக்கிற மாதிரி மாவு எடுத்து உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை கொஞ்சமாக தட்டி விரிச்சிட்டு அதுக்குள்ளே நம்ம அந்த பூரணத்தை உள்ளே வச்சு இந்த மாதிரி மூடி மேலே இருக்கிற அந்த எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு நல்லா தின் லேயராக கிடைக்கும். இப்போ அதை மறுபடியும் கொஞ்சம் உருட்டிட்டோம்னா நம்ம ஆல்ரெடி அந்த கட் பண்ண இடம் வந்து சீல் ஆகிடும். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துட்டு இதை விரித்து விடும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக நல்லா தின்னாக விரிஞ்சு வரும். கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கையில் கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா தான் தேவைப்படும். இப்போ இந்த அளவுக்கு தட்டிட்டோன்னா நமக்கு வந்து சாப்பிடும்போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒன்று ரெண்டு பருப்பு முழுசாகவும் போட்டிருந்தேன். சாப்பிடும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு தவாவை சூடு பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது இதை ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு ரெண்டு பக்கமும் கொஞ்சமாக நெய் தடவி நம்ம சுட்டு எடுக்கும்போது அது நல்ல வாசனையாகவும் நல்லாவே சுவையாகவும் இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற மாவுகளையும் இதே மாதிரி நம்ம தட்டி நம்ம போட்டு சுட்டு எடுத்துடலாம்.
அதே மாதிரி விரிச்சுக்குங்க. உள்ளே வந்து பூரணம் வச்சு அதை க்ளோஸ் பண்ணி நம்ம நல்லா சீல் பண்ணிவிட்டு மேலே எக்ஸஸாக இருக்கிறது வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு தட்டும்போது நல்லா தின் லேயராக மேலே இருக்கும். நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூரி கட்டையை வச்சு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. கையை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி விடும்போதே நமக்கு நல்ல தின்னான லேயரில் சூப்பரான போளி கிடைக்கும். தவா மீடியம் ஹீட்டில் இருக்கும்போது நீங்கள் தட்டி வச்ச போலியை போடுங்க. ஒரு பக்கம் கொஞ்சம் நல்லா லைட்டாக மேலே இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரை ஆகுற மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நல்லா நெய் தடவிட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு வாட்டி மாற்றி மாற்றி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பரான பருப்பு போளி வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் நான் இங்கே செஞ்ச மாதிரியே நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பர்ஃபெக்டான போளி வந்து கண்டிப்பாக உங்களாலையும் செய்ய முடியும். எனக்கு இந்த ஒன்றரை கப் மாவில் பன்னிரெண்டு போளி வந்தது. பூரணம் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தது. இந்த ஒன்றரை கப் மாவுக்கு நமக்கு முக்கால் கப் அளவுக்கு பருப்பு, ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சரியாக இருக்கும். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பை மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. இது சரியாக இருக்கும். இனிப்பு கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் கம்மியாக வேணும்னா ஒன்னேகால் கப்பை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. பாருங்கள், நான் மீதி இருக்கிற மாவையும் எல்லாத்தையுமே போட்டு எடுத்துடுறேன். சூப்பர் சாஃப்டான பருப்பு போளி வீட்டிலையே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து பூரணம் எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா நம்ம அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட மறுபடி உங்களுக்கு தோணும் போது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஃபோர் ஃபைவ் டேஸ் வச்சுக்கலாம். நான் அதுக்கு மேலே வச்சதில்லை. பாருங்கள், கடையில் வாங்குற மாதிரியே நல்லா சூப்பர் சாஃப்டாக மேலே ஒரு தின்னான லேயரில் சூப்பரான போளி தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Sesu Samayal Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.